மக்களே, இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு வண்டி மேன் அண்ட் லோடு ஏற்றிட்டு போகிற மாதிரி மஹிந்திரா சைட்லேருந்து வரக்கூடிய கேம்பர் கோல்டு அப்படின்ற வண்டியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வண்டியில் எவ்வளோ வேரியன்ட் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து நார்மலாக கேம்பர் கோல்டு, அதில் கேபின் வித் சேசிஸ், அதாவது கேபின் சேசிஸாக வேணும் அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிது, பின்னாடி தொட்டி மட்டும் இல்லாமல். அதை விட்டிங்க அப்படின்னா இந்த கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு கோல்டில் ZX அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாடல் வந்து கிடைக்கிது. இது வந்து ஒரு டாப் அண்ட் மாடலாக வந்து நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா இந்த வேரியண்ட்டில் தான் உங்களுக்கு ஏசி, பவர் விண்டோஸ் இது எல்லாமே வந்து வருது. அதை விட்டிங்க அப்படின்னா two wheel drive, four wheel drive அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு ரெண்டு வேரியன்ட் இருக்குது. அது வந்து பின்னாடி ரியர் வீல் டிரைவாக கிடைக்கும், அப்படி இல்லைன்னா ஃபோர் வீல் டிரைவாக கிடைக்கும். அது வந்து அங்கே இருக்குது பார்த்தீங்களா அந்த வண்டி. இன்றைக்கி நமக்கு இந்த வண்டியை ரிவ்யூக்கு கொடுத்தவங்க C A I Mahindra Coimbatore. So அவங்கக்கிட்ட வந்து கேம்பர் கோல்டு மட்டும் இல்லை, அவங்களோட யார்டில் தான் நம்ம இருக்கோம். சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா வண்டிகளுமே ஸ்டாக் வந்து நிறையா இருக்குது. ஸோ இன்கேஸ் வந்து மஹிந்திராவில் நீங்கள் ஒரு வண்டி வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக வந்து கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ அவங்க வந்து உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கிளாரிஃபை பண்ணி வைப்பாங்க. ஸோ முதல்ல இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வண்டியோட இன்ஜினை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இன்ஜின் வந்து ரெண்டு வண்டிகள்லையுமே வந்து காமனான ஒரு இன்ஜின் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. பானட்டை வந்து ஓப்பன் பண்ணலாம். நல்ல வெயிட்டான பானட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்சுலேஷன் வந்து ப்ராப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. நாய்ஸ் வந்து உள்ள கம்மியாக இருக்க மாதிரி இது வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுற விதமாக இருக்குது. ஒரு four cylinder diesel injection engine தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. டர்போ சார்ஜர் இருக்கிறத பார்க்க முடியும். ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி மூணு சிசி. இது வந்து அதிகபட்சமாக ஐம்பத்தி ஐம்பத்தி ஒம்பது புள்ளி ஏழு கிலோவாட் பவரை, அதாவது எழுபத்தஞ்சு ஹெச்பி பவரை ப்ரொடியூஸ் பண்ணுது. இரநூறு நியூட்டன் மீட்டர் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இந்த இன்ஜின் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் கொடுத்துருக்கிறத பார்க்கும்போது இங்கே உங்களுக்கு பிரேக் ஃப்ளூயிட் கொடுத்துருக்காங்க, விண்ட்ஷீல்டு வாஷர் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக இந்த சைடில் வந்து உங்களுக்கு கூலண்ட் இருக்கிறத பார்க்க முடியும், பிரேக் ஃப்ளூயிட் இருக்கிறத பார்க்க முடியும். முக்கியமான ரிலேஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண் செக் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல வந்து ஈஸியாக இந்த இடத்துலயே வந்து ரிலேஸ் கொடுத்துட்டாங்க. பேட்ரி அங்கே வந்து பொசிஷன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனில் உள்ள வந்து இன்ஜின் இருக்கிறத பார்க்க முடியும். அதே மாதிரி பின்னாடி வந்து அதாவது ஆக்சிலுக்கு பர்பண்டிகுலராக இருக்க மாதிரி இந்த இன்ஜின் பிளேஸ்மெண்ட் வந்து பண்ணியிருப்பாங்க. அதையும் நீங்கள் பார்க்கலாம். அந்த இன்ஜினோட சூடு வந்து கேபின்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி அங்கேயும் வந்து இன்சுலேஷன் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியை வந்து நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு ஏசியோட கிடைக்குது. ஆனால் இந்த ZX gold ZXன்னு சொல்லக்கூடிய இந்த மாடல் வண்டியில் உங்களுக்கு வெறும் ரியர் வீல் டிரைவ் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து ஃபோர் வீல் டிரைவ் கிடையாது அப்படின்றத நீங்கள் முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஃப்ரண்ட்டில் வந்து நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டல் பம்பர் வந்து கொடுத்துருக்கிறத பார்க்க முடியும். ரிஃப்ளெக்டர் இருக்குது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஹாலஜனில் தான் ஹெட்லாம்ப்ஸ் வந்து வருது. டர்ன் சிக்னல்ஸ் எல்லாம் ஹாலஜனில் வந்து கொடுத்துருக்காங்க. டோயிங் ஹூக் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ வண்டியோட டயர் சைஸ்ன்னு பார்க்கும்போது இரநூத்தி முப்பத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சு ஆர் பதினஞ்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டயர் சைஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. டியூப் டயரும் அவைலபிளாக இருக்குது, டியூப்லெஸ் டயரும் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி அஞ்சு போல்ட் வண்டியாக தான் இந்த வீல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து டிஸ்க் பிரேக் வருது, ரியரில் ட்ரம் பிரேக் வந்து வருது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி காயில்டு சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த டூ டபிள்யூடி ஃபோர் டபிள்யூடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாடலில் முன்னாடியும் லீஃப் ஸ்ப்ரிங் தான், பின்னாடியும் வந்து லீஃப் ஸ்ப்ரிங் தான் வர மாதிரி இருக்கும். ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து இந்த ZX Gold ZX இந்த மாடலில் PAYLOAD அப்படின்றது ஒரு டன் வந்து உங்களால் இந்த வண்டியில் வந்து ஏற்றிக்க முடியும். அதுவே அந்த டூ டபிள்யூடி ஃபோர் டபிள்யூடின்னு சொல்லக்கூடிய இந்த வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய தொட்டியில் உங்களுக்கு டூ டபிள்யூடி சூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆயிரத்தி முப்பத்தஞ்சு கிலோ PAYLOAD வந்து இதில் பிடிக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஃபோர் டபிள்யூடி சூஸ் பண்ணும்போது தொள்ளாயிரத்தி முப்பது கிலோ தொள்ளாயிரத்தி நாற்பது கிலோ PAYLOAD அப்படின்றது இதோட பாசிங் லோடாக இருக்குது. இது வந்து பெரிய டிஃபரன்ஸ் இல்லை. ஆக மொத்தம் மொத்தமாக இந்த வண்டியும் சரி அந்த வண்டியும் சரி ஒரு டன் அப்படின்ற ஒரு PAYLOAD வந்து நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம் பாசிங்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தொட்டியோட நீளம்ன்றது ஒரு நாலு புள்ளி ஒம்பது அடி நீளம் வருது. அதே மாதிரி அஞ்சு அடி அகலம் இருக்க மாதிரி தொட்டி சைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பின்னாடி இருக்கக்கூடிய இந்த டோரை வந்து ஓப்பன் பண்ணி விட்டோம் அப்படின்னா இன்னும் நமக்கு ஒரு அடிக்கு மேலே வந்து ஒரு ஸ்பேஸ் வந்து கிடைக்குது. ஒரு ஒன்றரை அடி ஸ்பேஸ் வந்து எக்ஸஸாக கிடைக்குது. அதே மாதிரி தொட்டியோட ஹைட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு ரெண்டரை அடி ஹைட் வந்து வர்ற மாதிரி இந்த தொட்டியோட ஹைட் வந்து இருக்குது. இந்த வண்டியோட அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறையா பேங்க்கு ஏடிஎம்க்கு வந்து பணம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து பின்னாடி பாடி பில்ட் பண்ணி பண்ணுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பெட்ஸு நிறையா வந்து இப்போ டாக்ஸ் எல்லாம் ட்ரைனிங் பண்ணக்கூடிய டாக்ஸ் ஏரியாலலாம் வந்து பின்னாடி வந்து அதுக்குன்னு தனியாக ஒரு கூன் செட்டப் பண்ணி டாக் வந்து வளர்க்குற இடத்துல அந்த வண்டி வந்து யூஸ் பண்ணுவாங்க. ரெண்டாவது ஏதாச்சும் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட்ஸ் அந்த மாதிரி மிஷினரிஸ்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படிங்கும் போதெல்லாம் ஸ்பெசிஃபிக்காக அதில் இருக்கக்கூடிய அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகணும். அது போக வந்து ஆளையும் கூப்பிட்டுட்டு போகணும் அப்படிங்கும்போது இந்த வண்டி வந்து பக்காவாக யூஸ் ஆகும். ஊட்டி மாதிரியான ஏரியாக்கள்லாம் கீழேருந்து மேலே ஆட்களையும் ஏற்றிட்டு போவாங்க. அதே மாதிரி மேலேருந்து கீழே வரும்போது பின்னாடி காய்கறிகளும் வந்து கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஒரு டன் பேலோடோட ஆட்களையும் ஏற்றிட்டு வர்றதுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பக்காவான வண்டியாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய அப்ளிகேஷன்ஸ் வந்து சொல்லலாம். ஸ்பெசிஃபிக்காக நிறையா ஒரு ஸ்பெஷலைஸ்டான அப்ளிகேஷன்ஸ்க்கெல்லாம் இந்த வண்டி வந்து பக்காவாக சூட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பின்னாடி வந்து உங்களுக்கு ரியர் வீலில் ட்ரம் பிரேக் வருது. அதே மாதிரி சஸ்பென்ஷன் வந்து லீஃப் ஸ்ப்ரிங் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ டயருக்கு மேலே பார்த்தீங்கன்னா இங்கே தான் உங்களுக்கு ஃபியூவல் ஃபில்லிங் ஏரியா இருக்குது. ஃபியூவல் லிட் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு ஐம்பத்தேழு லிட்டர் டீசல் டேங்க் வந்து உங்களுக்கு இதில் வரும். டெஃப் ஆயில் வந்து இல்லை அப்படின்றது இதில் ஒரு அடிஷ்னலான ஒரு சிறப்பம்சம். இந்த வண்டி இல்லை, பிக்கப்பில் எந்த வண்டி வாங்கினாலும் டெஃப் ஆயில் இல்லாமலே இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இப்போ பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா டெய்ல் லைட்ஸ் எல்லாமே வந்து ஹாலஜனில் கொடுத்துருக்கிறத பார்க்க முடியும். ஸோ அப்போ இருந்து இப்போ வரைக்கும் பொலேரோ பிக்கப் அப்படின்னாலே ஒரு பாக்ஸியான டிசைன் கொடுத்துருக்காங்க. அதுவே வந்து இதில் ஒரு அட்ராக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அப்படி தான் வந்து ஃபுல்லாக பின்னாடி இருக்கக்கூடிய தொட்டியாக இருக்கட்டும், முன்னாடி இருக்கக்கூடிய இன்ஜின் பேவாக இருக்கட்டும், இல்லை நம்ம உட்காரக்கூடிய கேபினாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு பாக்ஸி ஷேப்பில் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா மஹிந்திரா அப்படின்னு சொல்லி எம்போஸ் ஆகிருக்கிறத பார்க்கலாம். சுற்றி வந்து தொட்டியை சுற்றி உங்களுக்கு இந்த மாதிரி டையிங் ஹூக்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. மேலே தார்பை போட்டு டை பண்ணணும் அப்படின்னா அதுக்கான ஹூக்ஸ் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ ரெண்டாவது இங்கே உங்களுக்கு ரியர் பார்க்கிங் சென்சார்ஸ் வந்து பார்க்க முடியும். ஒரு ரெண்டு சென்சார், பவர்ஃபுல்லான சென்சார்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே தான் வந்து ஸ்டெப்னி வீலும் இந்த இடத்துல இருக்குது. சேம் சைஸ் ஸ்டெப்னி வீல் வந்து இதில் வருது. நம்பர் பிளேட் ஹோல்டர் அந்த இடத்துல பார்க்க முடியுது. அதுலேயே வந்து ஹோல்டருக்கான லைட்டும் வந்து அதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ஸ்டெப்னி வீலுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா சஸ்பென்ஷன் பார்க்க முடியும். இந்த சைடு ஏழு பட்டை, அந்த சைடு ஏழு பட்டை, மொத்தம் பதினாலு பட்டை பின்னாடி இருக்க மாதிரி சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி டேம்பரும் வந்து அதில் இருக்குது. ஸோ அதையும் வந்து பார்க்க முடியும். இந்த தொட்டி வந்து நம்ம வெளியிருந்து பார்க்குறோம், உள்ளே எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். இந்த இடத்துல வந்து ஒரு சின்னதாக ஒரு ப்ரொஜெக்ஷன் வந்து இருக்குது. அதாவது வீலோட ஆர்ச் மேலே வந்து தொட்டிலேயே வந்து அந்த வீல் இருக்க இடத்துல இந்த மாதிரி ஆர்ச் வந்து கொடுத்துருக்காங்க, அதை பார்க்க முடியும். தொட்டி ஃபுல்லாகவே வந்து கீழே இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து லோடு வைக்கும்போது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். அது போக இந்த கேபினுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ரியர் கிளாஸ் வந்து நல்லா பெரிய கிளாஸ் கொடுத்துருக்காங்களா, அதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுற விதமாக இந்த இடத்துல வந்து ஒரு டியூப்லரில் ஒரு பாடி வந்து கொடுத்துருக்கிறது இன்னொரு சிறப்பு அம்சமாக இந்த வண்டியில் வந்து இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஹைட்டான ஒரு ஃப்ளோர் போர்டு தான் வந்து இதில் இருக்குது. அதுக்காக வந்து ஃபுட் ஸ்டெப் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. நம்ம இங்கே கையை வச்சோமா ஏறினோமா இப்படி வந்து உள்ளே ஏறி உட்காந்து உட்கார முடியும். அந்த அளவுக்கு வந்து ஒரு இன்க்ரெஸ் வந்து பண்ண முடியுது, உள்ளே என்ட்ரி ஆக முடியுது. இந்த டோரில் இருக்கக்கூடிய விஷுவல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு டுவல் டோன் ஃபினிஷ் வந்து இருக்குது. இந்த இடத்துல ஒரு ஹேண்டில், இங்கே வந்து டோர் அன்லாக் நாப் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இப்போ உள்ள வாங்க. இப்போ வண்டிக்குள்ளே வந்து ஏறி உட்காந்தோன்னே டிரைவர் சீட் நல்லா கம்ஃபர்டபுளான ஒரு டிரைவர் சீட்டு, ஹெட் ரெஸ்ட்டோட இருக்குது. அதே மாதிரி ஃபோர் வே அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து இருக்குது. இதை ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து மூவ் பண்ணிக்க முடியும். இல்லை வந்து உங்களுக்கு ரெக்ளினேஷன் பண்ணணும் அப்படின்னாலும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ரெக்ளினேஷன் வந்து பண்ணிக்க முடியும். ஒரு த்ரீ ஸ்போக் ஸ்டீரிங் வீல் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. பவர் ஸ்டீரிங் வீல் தான் இதில் வருது. அதே மாதிரி ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா டர்ன் சிக்னல்ஸ், அது போக ஹெட்லைட்ஸ்க்கான கண்ட்ரோல்ஸ் எல்லாமே ரைட் சைடில் வந்து கொடுத்துருக்கிறத பார்க்க முடியும். அதே மாதிரி லெஃப்ட் சைடு லிவரில் உங்களுக்கு பவர் முன்னாடி இருக்கக்கூடிய வைப்பர் கண்ட்ரோலு, அது போக உங்களுக்கு விண்ட்ஷீல்டு வாஷருக்கான கண்ட்ரோல்ஸ் எல்லாமே வந்து லெஃப்ட் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நல்ல ஒரு பர்சனல் யூஸுக்கு யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு வெஹிக்கிளோட டேஷ்போர்டு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. உட்டன் ஃபினிஷ் தான் கம்ப்ளீட்டாக வந்து வருது. அது போக ஒரு நாலு ப்ளோவர் வந்து கொடுத்துருக்காங்க. அங்கே இங்கே இங்கே நாலு ப்ளோவர் அவுட்லெட் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. அது போக மியூசிக் சிஸ்டம் வந்து கம்பெனியோட வர்றதில்லை. ஆனால் வந்து ஒரு கட் அவுட் மட்டும் இதில் கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் ஆஃப்டர் மார்க்கெட் போடணும் அப்படின்னா இதை கட் பண்ணிவிட்டு ஆஃப்டர் மார்க்கெட் போட்டுக்கலாம். ஏசிக்கான கண்ட்ரோல்ஸ் வந்து அந்த இடத்துல இருக்குது. ப்ளோவர் வந்து ஒரு த்ரீ ஸ்பீடு இருக்க மாதிரி ஒரு ப்ளோவர் ஸ்பீடு வந்து கொடுத்துருக்காங்க. ஏசிக்கான சுவிட்ச் இப்படி தான் வந்து இருக்கும். அது போக இங்கே டுவெல் வோல்ட் அடாப்டர் போடுறதுக்கான போர்ட் வந்து இதில் இருக்குது கீழே, அது வந்து உங்களால் பார்க்க முடியும். அது போக இங்கே வந்து ஒரு சின்ன ட்ரே மாதிரி இருக்குது. இதில் ஏதாச்சும் ஒரு காயின்ஸோ ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். இதுதான் வந்து இந்த வண்டியோட கியர் லிவர். ஒரு ஃபைவ் ஃபார்வர்டு ஒன் ரிவர்ஸ் இருக்க மாதிரி கியர் லிவர் வந்து கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் பிரேக் வந்து இந்த இங்கே வந்து நமக்கு டிரைவருக்கு லெஃப்ட் சைடில் வந்து வந்துருச்சு. இதுவும் வந்து வித்தியாசம் அந்த வண்டியில் நான் பார்த்தேன். அதை நம்ம அங்கே போகும்போது பார்ப்போம். பவர் விண்டோஸ்க்கான கண்ட்ரோல்ஸ் எல்லாமே வந்து இந்த இடத்துல அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோஸு, பேக் ரெண்டு பவர் விண்டோஸ் வந்து இந்த இடத்துல இருக்குது. பவர் விண்டோஸ் வந்து லாக் பண்ணி வைக்கிறதுக்கான சுவிட்ச் வந்து இதில் இருக்குது.
அது போக ரெண்டு கப் ஹோல்டர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ கைஸ், இதுதான் இந்த வண்டியில் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர். இதில் பார்த்திங்க அப்படின்னா ஓடோமீட்டரோட ரீடிங் பார்க்க முடியும், எவ்வளோ ஆர்பிஎம்மில் வந்து ஓடும் அப்படின்றத டிஜிட்டலாக இந்த இடத்துல பார்க்க முடியும், எவ்வளோ கிலோமீட்டர் பர் ஹவரில் போகுது அப்படின்றது டிஜிட்டலாக இந்த இடத்துல பார்க்கலாம். அது போக பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து சிம்பிள்ஸ் இண்டிகேஷன்ஸ் எல்லாமே, hand brake indications, engine oil, அந்த மாதிரி நிறைய இண்டிகேஷன்ஸ் எல்லாம் இதில் காட்டுற மாதிரி இருக்குது. பேட்டரி, இன்ஜின் இண்டிகேஷன் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அது போக வைப்பர் வைப்பரில் இண்டிகேட்டர்ஸ்க்கான இண்டிகேஷன் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. இந்த சைடு வந்து ஒரு சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க, ட்ரிப் வந்து பார்த்துக்க முடியும், ட்ரிப் ஏ ட்ரிப் பி வந்து பார்த்துக்க முடியும், அதுக்கான ஆப்ஷன் இருக்குது. ஃபியூவல் லெவல் வந்து இந்த இடத்துல ரைட் சைடில் ஒரு ரெட் பார்ஸில் வந்து இண்டிகேட் பண்ணுற மாதிரி இருக்குது. அது போக கிளஸ்டருக்கு பக்கத்தில் பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ஹசார்ட் லைட்டுக்கான சுவிட்ச் வந்து இருக்குது. இதை வந்து ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ஹசார்ட் லைட்டு. ஸோ அதே மாதிரி டிரைவருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து சன்ஷேடு வந்து கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து ஒரு சன்ஷேடு இருக்குது, ரெண்டுலேயுமே வந்து மிரரில். அதே மாதிரி ரியர் வியூ மிரர் வந்து நல்லா அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா நல்ல மேலெல்லாம் வந்து நல்ல ஒரு லெதரில் வந்து ரூஃப் வந்து கொடுத்துருக்கிறது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. அதுவும் பீச் கலரில் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு ஹாலஜன்லேயே மேலே வந்து ரூஃப் லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது மல்டி கண்ட்ரோல்ஸ் வந்து இருக்குது. ஸோ இப்போ பின்னாடி வந்து நம்ம ஸ்பேஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இதுவுமே வந்து கம்ஃபர்டபுளாக நம்மளால் வந்து ஏறி உட்கார முடியுது. இப்போ நல்லா ஹைட்டாக உட்காந்துருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அதாவது இப்போ நான் உட்காந்துருக்கேன், என்னோட லெக் வந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து கீழே ஃப்ளோரில் வந்து படுது. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஹைட்டான ஒரு சீட்டிங் வந்து இதில் இருக்குது. அந்த சீட்டுக்கும் என்னோட லெக்குக்கும் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது அப்படின்றத அந்த இடத்துல வந்து உங்களை பார்க்க முடியும். இந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் வந்து இருக்குது. இங்கே உட்காந்துருக்கும் போது என்னோட ஹைட்டுக்கும் மேலே இருக்க ஃப்ளோருக்கும் மேலே இருக்கக்கூடிய அந்த ரூஃபுக்கும் எவ்வளோ ஹைட்டு டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்க முடியும். இந்த அளவுக்கு வந்து ஒரு ஹெட்ரூமும் வந்து இதில் இருக்குது. இப்போ இந்த பாக்ஸ் வந்து இந்த வண்டி வாங்கும்போது இந்த பாக்ஸும் கூட சேர்ந்து வருது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வீல் கப்பு. வண்டிக்கு தேவையான வீல் கப் பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து கொடுத்துருக்காங்க. சரி வாங்க, இப்போ வந்து அந்த வண்டியோட இன்டீரியர் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு தடவை நம்ம பார்த்துடலாம். பார்த்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு முடிவெடுக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல. இப்போ வண்டியோட ஃப்ரண்ட் சீட்டுக்கு வந்து நம்ம போகலாம். கம்ப்ளீட்டாக அதில் வந்து அலுமினியமில் வந்து ஃபுட் ஸ்டெப் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. இது வந்து ஸ்டீல்லையே வந்து ஃபுட் ஸ்டெப் வந்து வந்திருக்கு. ஒரு செக்கர்டு ஷீட்டை வந்து மேலே போட்டு வெல்டு பண்ணி இந்த ஃபுட் ஸ்டெப் அப்படின்றத பண்ணியிருக்காங்க. இதுலேயுமே வந்து நல்லா கன்வீ கன்வீனியண்ட்டாக நம்மளால் வந்து ஏறி உள்ளே வந்து உட்கார முடியும். ஹைட்டான ஒரு ஃப்ளோர் தான் வந்து இதில் இருக்குது. சரி, இப்போ உள்ளே ஏறி உட்கார்ந்த உடனே இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா இதுதான் வந்து ஒரு சிங்கிள் டோனில் வரக்கூடிய சைடு டோர் பேடு. அதேமாதிரி டோர் அன்லாக் நாபு. இதில் வந்து உங்களுக்கு விண்டோஸை மேனுவலாக தான் ஏற்றி இறக்குற மாதிரி இருக்கும். இந்த சைடு வந்து ஒரு ஹேண்டிலு, டோரை வந்து ஓப்பன் பண்ணால் பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு டேகு, அது போக ஹெட்லைட்டை வந்து அப் அண்ட் டவுன் பண்ணுறதுக்கு ரோலரு, ரீஜனுக்கான சுவிட்சு, இங்கே காயின் பாக்ஸ் காயின் பாக்ஸ் மாதிரி இதில் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டீரிங் வீல் வந்து அதே த்ரீ ஸ்போக் ஸ்டீரிங் வீல் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து கொஞ்சம் சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்கும் ஸ்டீரிங் வீல், அது கொஞ்சம் ப்ரீமியமாக தெரிஞ்சு. அதே மாதிரி இதில் உங்களுக்கு இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அனலாக்ல வந்து வந்துருச்சு. ஸோ இப்போ நான் சாவியை வந்து போடுறேன். இதுதான் வந்து இதோட இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர். சிம்பிளாக வந்து அனலாக்ல வந்து கொடுத்துட்டாங்க. சைடில் வந்து மல்டி இன்ஃபர்மேஷன் டிஸ்பிளே மட்டும் கொஞ்சம் சின்னதாக இங்கே டிஜிட்டலில் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஓடோமீட்டரோட ரீடிங் பார்க்க முடியுது, ஃபியூவல் லெவல் எவ்வளோ இருக்குன்றதை பார்க்க முடியுது, டெம்பரேச்சர் பார்க்க முடியுது. இது கிலோமீட்டர் பர் அவர் வந்து இந்த இடத்துல பார்ப்பீங்க. அதே மாதிரி இண்டிகேஷன்ஸ் மோஸ்ட்லி நமக்கு தேவைப்படுற இண்டிகேஷன்ஸ் எல்லாம் இந்த இடத்துல வந்து காட்டுது. அதே மாதிரி இந்த சைடு வந்து ஒரு ஹேண்டில் இருக்குது. இந்த ஹேண்டில் எல்லாமே அதுலேயும் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. சேம் க்ளவ் பாக்ஸும் வந்து ஒரே மாதிரி தான் இதுலேயும் அதுலேயும் வந்து இருக்கும். அதே மாதிரி அங்கே ஒரு காயின் பாக்ஸ் இருக்குது. ப்ளோவருக்கான ஒரு ப்ரொவிஷன் வந்து இதில் இல்லவே இல்லை. அதனால ஏசிக்கான ப்ரொவிஷனே கிடையாது. நீங்கள் இந்த வண்டி வாங்கினாலும் ஏசி வந்து போடுறது அப்படின்றது சாத்தியப்படாத ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மியூசிக் சிஸ்டம் போடுறதுக்கான ப்ரொவிஷன் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இங்கிட்ட வந்து ஒரு ட்ரே மாதிரி சின்னதாக ஒரு ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. முன்னாடி ஹசார்ட் லைட்கான சுவிட்ச் இங்கே இருக்குது. அது போக இங்கே சார்ஜிங்க்கான ஒரு டிசி போர்ட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க, டுவெல் வோல்ட் போர்ட்டு. ஸோ ரெண்டாவது இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஃபோர் வீல் டிரைவுக்கான லிவர். பட் கொஞ்சம் உள்ள தள்ளி இருக்க மாதிரி இருக்கும். இன்னும் நான் நோட் பண்ண ஒரு முக்கியமான வித்தியாசம் என்னன்னா, இந்த சீட்ஸ், உட்கார சீட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து டிரைவர் கம்ஃபர்ட்டுக்கு ஆஸ் யூஷுவல் வந்து நமக்கு ஃபோர் வே அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் வந்து இருக்குது. ஃப்ரண்ட் அண்ட் பேக் மூவ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி ரெக்ளைனிங் வந்து இதில் இருக்குது, அது பார்க்க முடியும். ஹெட்ரெஸ்ட் வந்து இல்லை, இந்த வண்டிலையும் சரி இந்த வண்டிலையும் சரி ஹெட்ரெஸ்ட் இல்லை. பட் வந்து சீட்டு பார்த்திங்க அப்படின்னா அந்த டிரைவருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோ பேசஞ்சரோட சீட்டு நல்ல அகலமான ஒரு சீட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஈவன் இந்த இடத்துல ஹேண்ட் பிரேக் கூட இங்கிட்டு வைக்காமல் ரீபொசிஷன் பண்ணி டிரைவருக்கு ரைட் சைடில் வந்து ஹேண்ட் பிரேக் அப்படின்றது கொடுத்துட்டாங்க. ஸோ இங்கே வந்து சன்ஷேடு வந்து கொடுத்துருக்காங்க. சேம் ஆஸ் யூஷுவல் வந்து பின்னாடி ரியர் வியூ மிரர் வந்துருக்கு. நல்ல பீச் கலரில் மேலே ரூஃப் எல்லாமே வந்து சேம் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ப்ரீமியமான ஒரு லுக்கை வந்து நமக்கு தருது. அதே மாதிரி மேலே வந்து ரூஃப் லைட் எல்லாமே சேமாக இருக்குது. ஹாலஜனில் ரூஃப் லைட் வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து பின்னாடி வந்து எந்த அளவுக்கு ஸ்பேசிங் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இதுலேயும் வந்து நம்மளால் ஏறி உள்ளே உட்கார முடியுது. நல்லா ஹைட்டான அதே மாதிரி ஒரு ஹைட்டான ஒரு சீட்டிங் பொசிஷன் தான் இருக்குது. இதுதான் வந்து லெக் ரூம். முன்னாடி வந்து எனக்கு இருக்கக்கூடிய ஸ்பேசிங் வந்து இதுதான். இந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்பேசிங் வந்துருக்கு. அதே மாதிரி ஹெட் ரூம் அப்படின்றதும் நல்ல ஒரு ஹெட் ரூம் இருக்குது. பிடிச்சிக்கிறதுக்கு இங்கே இடத்துல ஒரு ஹோல்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சேம் அதே சைஸில் பின்னாடி ரியர் வியூ விண்டோ வந்து நல்ல பெரிய விண்டோ இருக்குது. ஆனால் ஓப்பனபிள் விண்டோ வந்து இல்லை. இதை வந்து ஃபோர் கிராஸ் ஃபோர் அப்படின்ற ஒரு பேரோட இந்த வண்டியை வந்து நம்ம சொல்கிறாங்க. இப்போ ஃபைனலாக வந்து எனக்கு இந்த இன்ஜினோட பேல வந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு காட்டணும். கைஸ், என் பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு புது வண்டி வந்து நம்மளால் வாங்க முடியல, கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து வாங்க முடியல அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்காகவே நம்ம வந்து சிஎஸ் பாக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் வந்து டெவலப் பண்ணி வச்சுருக்கோம். இது ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இதை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இப்படி தான் ஓப்பன் ஆகும். இந்த ஆப்போட லிங்க்கை கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா used car, used bike, used commercial vehicle, new bike அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் யூஸ்டு கமர்ஷியல் வெஹிக்கிள்குள்ளே போனீங்க அப்படின்னா இதில் டீ போர்டாக இருக்கக்கூடிய நிறைய வண்டிகள், ஆட்டோவாக இருக்கட்டும், இல்லை வந்து டாக்ஸிக்கு ஓட்டுற மாதிரியான வண்டியாக இருக்கட்டும், இதில் பார்த்தீங்கன்னா ரெடிமிக்ஸ் கான்கிரீட் போடுற வண்டி, டாடா ஏஸு, அது போக பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா வண்டிகள் வந்து இதில் அவங்களால பார்க்க முடியும். எல்லாமே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா பொலேரோ பிக்கப்பு அந்த மாதிரி எல்லா கமர்ஷியல் வெஹிக்கிளையும் இதில் டைரக்ட் ஓனர்ஸாக இருக்கட்டும், இல்லைனா வந்து டீலராக இருக்கட்டும், அவங்க வந்து போட்டு வச்சுருப்பாங்க யூஸ்டு வெஹிக்கிள்ஸ். இன்கேஸ் வந்து உங்கள்கிட்ட ஒரு வண்டி இருக்குது, அதை நீங்கள் சேல் பண்ணிவிட்டு புதுசாக ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிள் வந்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா டேரக்ட் ஓனர்கிட்ட அதிகமான ரேட்டுக்கு விற்கணும்னு நினச்சாலும் இதில் வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணி வைக்கலாம். அது மூலமாக உங்களுக்கு டேரெக்டாக வண்டி வேணும்னு நினைக்கிறவங்களே வந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. நீங்கள் மீட் பண்ணி ஒரு நல்ல டீலில் முடிச்சுட்டு நீங்கள் ஒரு புது வண்டிக்கு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த வண்டிக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். இந்த மாதிரி ஒரு ஆப் இருக்குது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம் இது வரைக்கும். ஆனால் இது உங்களுக்காக நாங்கள் உருவாக்கின ஆப், இது ப்ரொமோஷன் கிடையாது, நாங்களே கஷ்டப்பட்டு உருவாக்கின ஆப். உங்களோட நண்பர்களுக்கு இதை பகிர்வீங்க அப்படின்னு நம்புகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ரெண்டு வண்டியில் எதை சூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்றத தீர்மானிக்க போகிறது ப்ரைஸ் கிடையாது, இந்த ஃபீச்சர்ஸ் மட்டும் தான் நீங்கள் வச்சு தான் நீங்கள் முடிவு பண்ணணும். ஏன்னா இந்த வண்டியும் சரி அந்த வண்டியும் சரி ப்ரைஸ் அப்படின்றது ஒரு பன்னெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் பன்னெண்டரை லட்சம் ரூபாய் அப்ராக்சிமேட்டாக ஆன் ரோட் காஸ்ட் வந்து வருது. பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவுமே இல்லை. இதில் வந்து ஆஃபர்ஸ் அப்படின்றது அப்ராக்சிமேட்டாக ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் ஆஃபர் வந்துருக்கு. அட்மோஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு இந்த வண்டியாக இருந்தாலும் சரி, இந்த ஃபோர் வீல் டிரைவ் வண்டியாக இருந்தாலும் சரி உங்களால் ஃபைனலைஸ் பண்ண முடியும். இதுலேயே இன்னும் கொஞ்சம் பட்ஜெட் வந்து கம்மியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஃபோர் வீல் டிரைவ், அதாவது இந்த ஏசி பவர் விண்டோஸ் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எதுவுமே இல்லாமல் இந்த டூ வீல் டிரைவ் வண்டியாக டூ டபிள்யூடின்னு சொல்லக்கூடிய கேம்பர் கோல்டு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு பதினொன்று அறுபது அந்த மாதிரி பட்ஜெட்டில் கூட முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு பெரிய கேள்வி என்னென்னா, இந்த வண்டியை ஓன் பர்பஸ்க்கு வந்து வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறீங்க. இந்த வண்டியை ஓன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ண முடியாது. ஓன் போர்டாக இந்த வண்டியை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான ஆப்ஷனே கிடையாது. ஒன்லி டீ போர்டில் மட்டும்தான் இந்த வண்டி அவைலபிளாக இருக்குது அப்படின்றத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் ஒரு கேள்வி என்னென்னா, இதோட மைலேஜ் அப்படின்றத பெரிதளவில் வந்து கேட்பீங்க. ஒரு பதிமூணு கிலோமீட்டர்லேருந்து பதினேழு கிலோமீட்டர் வரைக்கும் வந்து ரிப்போர்ட் அப்படின்றது இருக்குது. நம்ம எப்படி ஓட்டுறோம் அப்படின்றத பொறுத்து வந்து மைலேஜ் வேரி ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க வண்டி வச்சுருக்கவங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் இன்னொரு அருமையான வண்டிகளோட உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட டாடா பாய் சொல்கிறது உங்கள் Chidambara Selvan.